தமிழ், தெலுங்கு படங்களில் நடித்து வந்த டாப்ஸி பாலிவுட் சினி இண்டஸ்ட்ரிக்கு போனாங்க. ஆனால் பாலிவுட்ல அவரை ஒரு சிறப்பு கம்பளம் விரித்துலாம் வரவேற்கல. அதனால பல ஆண்டு போராட்டத்திற்கு பிறகு டாப்ஸி இப்போதான் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்க. இந்த நிலையில இது குறித்து டாப்ஸி கூறுகையில், ஹீரோவின் கடைசி படம் ஓடல, பட்ஜெட் குறைவு, தயாரிப்பாளரின் கடைசி படம் ஓடல என்று ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என் சம்பளத்தை குறைச்சிக்கோங்கன்னு சொன்னாங்க. சம்பளத்தை குறைச்சிக்கோ, இல்லைன்னா படத்திலிருந்து வெளியேறிடணும்னு சொன்னாங்க. உனக்குன்னு ஒரு பேரெடு, உன்னை ஒதுக்குபவர்களை உன்னை திரும்பி பார்க்க செய்யுன்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். ஆனால் இப்போ என்னை ஒதுக்கினவங்களே இப்போ என்கிட்ட கால்ஷீட் கேட்டு வரிசையில காத்துட்டு இருக்காங்க. என் சம்பளத்தை குறைச்சிக்க சொன்னவங்க கூட இப்போ 2 மடங்கு சம்பளம் தர தயாரா இருக்காங்க. அப்போ அந்த சமயத்துல இது எல்லாத்தையும் பார்த்து கஷ்டமா இருக்குன்னு நான் ஓடல, அது எல்லாத்தையும் நின்று போராடினதுனால தான் எனக்கு இந்த வெற்றி கிடைச்சிருக்கு. என்னை விரட்டியவர்கள் கூட என் புதிய படத்தோட சிறப்பு காட்சிக்கு வருமாறு நான் அழைத்திருக்கேன் என டாப்ஸி கூறியிருக்கிறார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.